ஆனா வேதத்துல சில வேத பண்டிதர் என்ன சொல்றீங்க? உனக்கும் வலுசர்ப்பத்துக்கும் ஏவாளுக்கும், அதாவது ஏவாளுக்கும் பகை உண்டாக்குவேன், வலுசர்ப்பத்தின் வித்துக்கும் ஏவாளின் வித்துக்கும் நான் பகை உண்டு. இப்ப ஏவாளும் சாபத்துக்கு உட்பட்டு ஆயிட்டேன். இப்ப ஏவாளுடைய சந்தியில் பாவ சந்தி தானே. ஆவியானவர் சொல்லுகிறார், ஏவாளை சாத்தான் வஞ்சித்தது போல உங்களை வஞ்சித்து போடாதபடி உங்களுடைய மனம் கெட்டு போயிடும், பயந்திருக்க சொல்றாரே 2 கொரிந்தியர் 15:11-4 படி. அப்ப ஏவாள் சந்தி பாவ சந்ததி, அப்போ வலுசர்ப்பத்தின் சந்ததி பாவ சந்ததி. உன் வித்துக்கு அவள் வித்து பகை உண்டாக்குவேன்னு சொன்னா அவள் பாவியாயிற்று. முதல் மகனே காயின் கொலைபாதகன், ஆபேலை கொண்ட கொலைபாதகன். அப்போ ஏவாளின் சந்ததி என்றால் பாவ சந்ததி, வலுசர்ப்பத்தின் சந்ததி பாவ சந்ததி. அப்ப பாவியல் ஒருத்தர் வந்து அடிச்சுக்குவானா? இல்ல. அவர்கள் தேவசாயலுடைய ஏவாளாய் இருக்கும் பொழுது ஜீவனுள்ளோர்களுக்கெல்லாம் தாய் என்று பொருள் கொண்ட ஏவாள் பெயர் சூட்டப்பட்டதே. அந்த வாக்கு தத்தம் படியான பெயர் அவளை தொடர்ந்து இருந்தது. ஆனால் அவள் விழுந்து போனான். விழுந்து போனாலும் கூட அவளுடைய மனுஷ சந்ததியிலிருந்து ஒரு கூட்ட சந்ததியை நான் வாசித்தோம். ஒன்று பாட்டு ஒன்றிலே 5-6 வசனங்களிலே நான் கருப்பாயிருந்தால் அழகாக இருக்கேன் சொல்கிறார். ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நீ இனி நீ மதுபானம் பண்ணாம, வேசித்தனம் பண்ணாம, ஒருவனை சார்ந்த வாழ்க்கை வாழாம எனக்கா காத்து நான் உனக்கா காத்து. யார் சொல்றாரு? புறஜாதிகள். அப்ப புறஜாதிகளிலிருந்து ஆதாமின் சந்நிதி போல பாவத்தில் உருவான அந்த புறஜாதி சந்ததியில் இருந்துதான் ஒரு கூட்ட பரிசுத்தர்களை தேவன் தமக்கென்று பிரித்தெடுத்து எபேசியர் 1:4 படி உலக தோற்றத்திற்கு முன்பாகவே இவர்கள் பரிசுத்தவான்கள் சிருஷ்டிக்கப்பட்ட. வாசிய எபேசியர் 1:4.
தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மூலமாய் நம்மை தமக்கு சுவீகார புத்திரா சுதந்திரவாளியாய் மணவாட்டியாய் சேர்த்து கொண்டார். அப்போ பாவப்பட்ட மரணத்துக்குரிய இந்த ஆதாமின் சந்ததி, ஆதாமிய சந்ததியிலிருந்து தான் அவன் தான் புறஜாதி சொல்றோம். அந்த சந்ததியில் இருந்த ஒரு கூட்டத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவர்களைத்தான் மணவாட்டியாக தெரிந்து கொண்டு அவர்களை ரட்சிக்க முடியாதான் இயேசு கிறிஸ்துவின் ரத்த தெளிக்கப்படுதலுக்கும் பரிசுத்த ஆவியானவருடைய புதிய பரிசுத்தமாகுதலுக்கும் தேவன் அவரை தெரிந்து கொண்டு அவரை பூமியிலே பரதேசிகளும் அரதேசிகளுமான வாழ்க்கை அப்படின்னா சிலுவையை சுமந்து அவரை பின் சென்று சீசலாக்கூடிய வாழ்க்கை வாழச் செய்து அப்படிப்பட்ட பரிசுத்தர்களை மணவாட்டியாக ஆயத்தப்படுத்த அப்போஸ்தல ஊழியத்தை தேவன் ஏற்படுத்தி கொண்டார். கடைசி வரைக்கும் இந்த அப்போஸ்தல ஊழியம் இருக்கும். கடைசி வரைக்கும் அப்போஸ்தல ஊழியம் இருப்பதாக வாக்கு பண்ணி இருக்கிறார். உலகத்தின் முடிவரை நான் உன்னோடு கூட இருப்பேன் அப்போஸ்தலர் வாக்கு பண்ணுகிறார். உலகத்தின் முடிவரை அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வசனம் முடிய வாசிக்கிறோம். எப்படிவே இயேசுவான உயிர்த்தெழுந்த பின்பு அப்போஸ்தலர்கள் செய்ய உபதேசிக்கவும் கட்டளையிட்டதா சொல்லி ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை குறித்து பிரசங்கித்துக் கொண்டார். முடிவு மட்டும் ராஜ்யம். மத்தேயு 24:13 வசனத்துப்படி இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகமெங்கும் பிரசங்கிக்கப்படும் சொல்லப்படுது. அந்த ராஜ்யத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ராஜ்யத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள் கரத்திலே சாத்தான் ஒப்பு கொடுக்கப்படுகிறான். அந்த அப்போஸ்தலனை கொண்டு எழுப்பப்படுகிற சபை அவனை தோற்கடிப்பது மட்டுமல்ல, அவனை பூமியிலே வெட்டி தள்ளுகிறது மட்டுமல்ல, அக்கினி கடலை தள்ளுகிறது சாத்தானை. நான் வாசிக்கிறோம் வெளிப்பட 20:10 படி மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடத்திலே சாத்தான் என்றும் பழைய பாம்பு என்று சொல்லப்பட்ட பிசாசான தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதாகாலங்களிலும் வாதிக்கப்பட்டார்கள். வெளிப்படை 20:10. இந்த வேலையை செய்து யாருங்க? மணவாளன் முன் செல்ல அவருக்கு பின் வெள்ளை குதிரையிலே சுத்தமும் வெண்மையுமான வஸ்திரம் தரித்துக் கொண்டு சாத்தானை தோற்கடித்து அக்கினிகளை அவர் தள்ளி மணவாளனோடு ஜெயம் பெற்று. இந்த சம்பவம் மிருகம் கள்ளத்தீர்க்கதரிசியும் அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு கால இறுதியிலே தள்ளப்பட்டு சாத்தான் பாதாளத்தில் தள்ளி முத்திரை போடப்பட்ட இந்த ஊழியம், இந்த செயல்பாடுகளை நம் மணவாட்டியானவள் செய்வதற்கு என்றுதான் மணவாட்டியானவள் கொடிகள் பறக்கும் படை போல் கெடியும் உள்ளவளாய் அவள் சிருஷ்டிக்கப்பட்டார். இது 6:13 வாசித்திருக்கிறோம். தீங்கு நாட்களிலே பொல்லாங்கனை எதிர்த்து நிற்கத்தக்கதாக தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரிச்சுக்குங்க.
ரட்சிப்பின் வஸ்திரம் தரித்துக் கொள்ளுங்க. அருணோதய போல சந்திரனை போல பிரகாசமான ஜீவிதம் செய்யுங்க. இயேசுவுக்குள் மறைந்து கொண்டு இயேசுவின் மகிமையின் ஆவிக்குரிய உன்னத அழகை தரித்துக் கொண்டு சந்திரனாக வாழுங்க. அப்பத்தான் ஜெயம் உங்களுக்கு கிடைக்க போறோம். ஆகினால் இந்த சத்தத்தை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இவள் ரெண்டு சேனைக்கு ஒப்பானவளாய் தேவன் எழுப்பி வளர்ப்பித்து அந்தி கிறிஸ்துவை வீழ்த்த ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த மணவாட்டிக்கு தேவன் சூட்டிய பெயர் பரிசுத்த புதிய எருசலேம் நகரம். நகரம் என்றால் அது ஜனங்கள் கூடியிருக்கக்கூடிய பகுதிதான் நகரம் என்று, கிராமம் என்று நான் சொல்கிறோம். அந்த நகரம்தான் வெளிப்படுத்தல் 21:3 அவருடைய வாசஸ்தலம் என்ற சபை. இதோ மனுஷர் மத்தியில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. அந்த வாசஸ்தலம் தான் தேவனுடைய மகிமையை அணிந்து கொண்ட மணவாட்டியின் நிலையை அடைந்து கொள்கிறார். அந்த மணவாட்டியானவள் சேர்க்கத்தான் மணவாளன் இயேசு வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தமா? நீ ஒருவனை சாராமல், வேசித்தனம் பண்ணாமல், உலகத்தை பற்றி கொண்ட வாழ்க்கை வாழாமல், எனக்கா காத்திரு, நானும் உனக்கா காத்திருக்கிறேன் என்று உன்னை அழைத்துக் கொண்டே இருக்கிறாரே. இந்த அழைப்பை நீ உதாசீனப்படுத்தி எனக்கா காத்திரு, உனக்கா காத்திருப்பேன் சொல்லுகிற ராஜா வரப்போகிறாரே. உன்னை காத்திரு சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் எங்க போய் சும்மா சாப்பிட்டு இருக்கிறாரா, தூங்கிட்டு இருக்கிறாரா? என் பிதாவின் வீட்டில் ஒரு ஸ்தலத்தை உனக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அது தேவனுடைய சிங்காசனமாக இருக்கிறது. நான் எங்க இருக்கிறேனோ அங்கே நீங்கள் என்னோடு கூட இருக்கும்படிக்கு நான் மறுபடியும் வந்து உங்களை அழைத்து செல்ல வரப்போகிறேன். சிங்காசனம் உனக்கு நித்தியம் வாழ விருப்பம் இல்லையா? அந்த சிங்காசனம் உனக்கு தர வேலை செஞ்சிட்டு இருக்கிறார். பிதாவின் வாசம் உட்கார்ந்து பிதாவாக இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் சந்திக்க ஆயத்தப்பட வேண்டாமா? ஆயத்தப்படு, உன் நேசருக்காக ஆயத்தப்படு, உன் நேசருக்காக காத்திரு. அவர் உனக்காக காத்திருந்து வரப்போகிறார் உன்னை சேர்த்துக்கொள்ள. தேவன் தாமே தமது வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.